ஜாதகத்தில் எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் மற்றும் மறைப்பொருள் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த எட்டாம் இடத்தில் நவகிரகங்களின் தலைவனான சூரியன் அமரும்போது ஜாதகர் ஓர் ஆழமான சிந்தனையாளராகவும் ரகசியங்களை காப்பதில் வல்லவராகவும் திகழ்வார். இவர்களுக்கு பிறவிலேயே உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். இதனால் வரப்போகும் ஆபத்துகளையோ மாற்றங்களையோ முன்கூட்டியே உணரும் ஆற்றல் கிடைக்கும். இருப்பினும் ஆத்மகாரகன் மறைவிடத்தில் இருப்பதால் சில நேரங்களில் இவர்களுக்கு தன்னம்பிக்கை குறைவது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டு பின் மீண்டும் வருவார்கள். மற்றவர்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மர்மமான ஆளுமை இவர்களிடம் எப்போதும் இருக்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருப்பதையே இவர்கள் விரும்புவார்கள். எட்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தால் ஜாதகர் கடினமான சவால்களை கூட தனது மன உறுதியால் எதிர்கொண்டு மீண்டு வரும் அபாரமான ஆற்றலை பெற்றிருப்பார். இவர்களது வாழ்க்கை பல போராட்டங்களை கண்டாலும் ஒவ்வொரு போராட்டத்திற்கு பிறகும் ஒரு புதிய மனிதராக புது பொலிவுடன் எழுவார்கள். எட்டாம் இடம் என்பது ஆயுளையும் நோய்களையும் குறிப்பதால் சூரியன் இங்கே இருக்கும்போது ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமாகும். குறிப்பாக கண்கள் சார்ந்த உபாதைகள், செரிமான மண்டல கோளாறுகள் மற்றும் உடல் வெப்பம் தொடர்பான பிரச்சனைகள் இவர்களுக்கு அடிக்கடி வந்து போக வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே சூரியனின் உக்கிரத்தால் இவர்களுக்கு கோபம் வரும்போது இரத்த அழுத்தம் தற்காலிகமாக அதிகரிக்கலாம் என்பதால் தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி செய்வது இவர்களுக்கு மிக சிறந்த பலனை தரும். தந்தை அல்லது தந்தை வழி உறவினர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும் என்பதால் எப்போதும் பேச்சில் நிதானம் தேவை.
அரசு வழி விவகாரங்களில் அல்லது வரி செலுத்துவது போன்ற விஷயங்களில் எப்போதும் சரியாக இருப்பது நல்லது. இல்லையெனில் தேவையற்ற அபராதங்கள் அல்லது சட்ட சிக்கல்களை சந்திக்க நேரிடும். வாகனம் ஓட்டும்போது எப்போதும் கவனத்துடன் இருப்பது அவசியம். ஏனெனில் எட்டாம் இடத்து சூரியன் சில நேரங்களில் எதிர்பாராத சிறு விபத்துக்களை ஏற்படுத்தி மனக்கலக்கத்தை தரக்கூடும் என்பதால் எச்சரிக்கை தேவை. எட்டாம் இடத்து சூரியனால் ஏற்படும் தடைகளை நீக்கி சுப பலன்களை பெற முறையான ஆன்மீக வழிபாடுகள் மற்றும் கர்ம வினை பரிகாரங்கள் கை கொடுக்கும். தினமும் அதிகாலையில் சூரிய உதயத்தின் போது ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது இவர்களது உடல் மற்றும் மன வலிமையை இரட்டிப்பு காக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு ருத்ர அபிஷேகம் செய்வதும் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வதும் ஜாதகத்தில் உள்ள மறைமுக தோஷங்களை அடியோடு நீக்க உதவும். ஏழை எளிய மக்களுக்கு கோதுமை அல்லது செப்பு பாத்திரங்களை தானமாக வழங்குவது பித்ரு தோஷங்களை விலக்கி வாழ்வை செழிக்க வைக்கும். காலபைரவர் வழிபாடு இவர்களுக்கு பெரும் பாதுகாப்பை தரும். குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட பயங்கள் விலகி வெற்றி கிட்டும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருடாந்திர நேர்த்திக் கடன்களை தவறாமல் செலுத்துவது உங்கள் வம்சத்திற்கு ஒரு கவசமாக இருந்து அனைத்து துன்பங்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றும். ஞாயிற்றுக்கிழமைகளில் உப்பு இல்லாத உணவை உட்கொண்டு விரதம் இருப்பது சூரிய பகவானின் அருளை பெற்றுத்தரும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.